சுத்தமாக நல்லாவே இல்லை, நல்லா இல்லை, எனக்கு பிடிக்கல. மற்ற எல்லாம் நிறைய பேருக்கு பிடிக்கலன்னு தான் நினைக்கிறேன். என்ன இது, அதனால தான் அவ்வளோ ஃபேன்ஸ் இருக்காங்களே, என்னது ஒரு மிடில் ஃபிங்கர் காட்டினா தான் வந்துட்டு தெரியுமா? ஏன் அது மாதிரி கேவலமான விஷயங்கள் பண்ணுறாங்கன்னு எனக்கு தெரியல. தமிழ் சினிமா ஏன் அப்படி மோசமாக போயிட்டு எனக்கு தெரியல. நீங்கள் வந்து ஒரு விஷயம் பண்ணால் வந்துட்டு அதை ரோல் மாடலாக எடுத்து நிறைய பேர் பண்ணுறாங்களா, அதுக்காக இப்பெல்லாம் பண்ணுறதா? அவருக்கு ஆப்போசிட்டாக இருக்கிற இது எப்படி சொல்கிறது, ஆப்போனன்ட் டீமுக்கு ரொம்ப ஜாலியாக இருக்கும். சோசியல் மீடியாவில் எல்லாத்தையும் போட்டு கிளிக் கிளிக் கிளிக்கிறதுக்கு நல்லா ஒரு சான்ஸ் ஏற்படுத்துறாங்க. அவ்வளோதான், மற்றப்பெல்லாம் எந்த அளவுக்கு ஒர்த்து கிடையாது. படு கன்றாவியாக இருக்குது. இது மாதிரி லுக்கெலாம் வந்துட்டு அதான் சொல்கிறேன், ஒன்பது கிரகங்களும் உச்சம் பெற்ற ஒருவன் ஒரு நாள் மட்டும் தான் இது மாதிரி லுக் விட முடியும். அது ஃபோட்டோ எடிட்டிங்கே கன்றாவியாக இருக்குது. இதில் வேறு ட்ரிபிள் ஆங்கிள் அப்படின்னு போட்டு காட்டுறாங்க. சுத்தமாக நல்லா இல்லைங்க. அது அவ்வளோதான் வந்துச்சுன்னா எப்படி சொல்கிறது, தளபதி கூட சரி அரசியலுக்கு வரேன், மக்களுக்கு நல்லது பண்ணுற ஒரு பேர் வாங்கிட்டு போயிடுவாரு. இது இருக்கிற பேர் கிட்ட வந்து கழுது கரெக்டாக குடிச்சு வருவாங்களா, ஏற்கனவே ஒன்றும் பெருசாக ஓடல. இது அவ்வளோதான். இதை நம்ம எப்படி சொல்கிறதுனா இழுத்து மூட்டு சாத்திட்டு போயிடலாம். இந்த படத்துக்கு எனக்கு எதிர்பார்ப்பு கிடையாது. வந்தால் என்ன வரல எனக்கு என்ன, எனக்குலாம் எங்களுக்கு என்ன எனக்குன்னு இல்லை, நார்மல் பொதுமக்கள் நார்மல் பீப்புளுக்குலாம் அது மாதிரி அதை பற்றிலாம் எதுவுமே கிடையவே கிடையாது. அதை நீங்கள் நோட் பண்ணி போட்டுங்க. அவங்க ஏதாச்சும் அப்புறமேட்டுக்கு வந்துட்டு டிஸ்க்ளைமர் இல்லை மாதிரி வந்துட்டு நான் எங்கள் டலையை பற்றி இதாக தவறாக பேசிட்டேன் அப்படின்னு சொல்லுவாங்க. டலையை பற்றி தான் தெரிய தவறாக பேசல, அவர் சரியாக பேசுகிற அளவுக்கு அங்கே போஸ்ட்டில் ஒன்றும் கிடையாது. அந்த டேரக்டருக்கும் ஒன்றும் அந்த அளவுக்குலாம் I don't like அந்த ஒர்த் எதுவும் கிடையாது. பெருசாக வந்தாலும் பெருசாக வந்து தமிழ் சினிமாவில் பெருசாக பாதிப்பெல்லாம் ஒன்றும் ஏற்படுத்தாது. அவர் மூணு கேரக்டர் இல்லை முப்பது கேரக்டர் நடிச்சாலுமே சரி, இந்த படம் குப்பை குப்பை படம் தான், குப்பை படம் தான். ஓப்பனாகவே சொல்லுவேன், பக்கா குப்பை படம் தான். இந்த படம் ஓடாது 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 ஓடாது. ஓடுறதுக்கு ஒரு பர்சன்ட் கூட சான்ஸே இல்லை.
சாரி ஃப்ரெண்ட்ஸ், சாரியா. இந்த வீடியோ பார்த்தோன்னே எனக்கு மனசில் இருக்க பாரமே குறைஞ்ச மாதிரி இருக்குது. யார் பெற்ற பிள்ளையோ எவர் பெற்ற பிள்ளையோ இந்த ஊற்று ஊத்துறாப்புல. ஏன்னா நாங்கள் பேசினோம்னா விஜய் ஃபேன் அதனால் உட்காந்து கலாய்க்கிறேன் அப்படின்னு சொல்லி கமெண்ட் போடுவாங்க. அவர் பார்த்தா அஜித் ஃபேனாக தான் இருந்திருப்பார் போல இருக்குது. அவருக்கே அந்த போஸ்ட்டை பார்த்து என்ன பண்ணுறதுன்னு தெரில. ஸோ செம காண்டில் இருக்காப்புல. சரி ஓகே, நம்ம உட்காந்து இப்போ இந்த போஸ்டர்லாம் டீகோட்லாம் பண்ண போகிறது கிடையாது. தமிழில் பார்த்துருப்பீங்க, அதில் ஒரு கூட்டத்தை போட்டிருங்க பார்த்தீங்களா. இதில் நான் அஜித்தை கூட வந்து கலாய்க்க போகிறது கிடையாது. ஏன்னா அவருடைய படம், அந்த படத்தில் டேரக்டர் என்ன சொல்கிறாரோ அதை செய்ய போகிறார், அவ்வளோதான். ஸோ இந்த கூட்டம் ஒன்று இருக்குது பாருங்க, இந்த தமிழில் போட்டிருக்குல்ல ஒரு சில பல மூஞ்சிகள், அந்த மூஞ்சிகளில் இருக்க கூட்டம் அதுங்க மீடியாவில் உட்காந்து பேசும்போது விஜய்னா மட்டும்தான் வரிஞ்சு கட்டிட்டு வரும் வாயை கிழிச்சிக்கிட்டு. ரஜினி அஜித்னா வாயையும் பொத்திக்கிட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு தான் இன்றைக்கி சம்பவம். என்னோடய சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிட்டு ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஏன்னா இவங்க எல்லாருமே நிறையா பேசியிருக்கிறனால எல்லாருடைய கிளிப்பெல்லாம் நம்ம அங்கங்கே எடுத்து போட்டு பண்ணிகிட்டு இருக்க முடியாது. இவங்க பார்த்தீங்கன்னா விஜய் அவர்கள் நல்லது செஞ்சாருன்னா அதை பற்றி பேச மாட்டாங்க, ஓகேங்களா. ஆனால் விஜய் அவர்களை பற்றி ஏதாவது ஒரு சின்ன நியூஸ் கிடச்சுன்னா உடனே அதை வச்சுட்டு பயங்கர வேறு லெவலுக்கு கொண்டு போவாங்க. இப்போ ரீசெண்டாக கூட இன்றைக்கி ஒரு வீடியோ பார்த்தேன். இந்த சீமான் சம்பவத்தில் வந்து வீரலட்சுமியாக ஒரு சோடாபுட்டி லேடி, அந்த லேடி வந்து சுசித்ரா சொன்ன விஷயத்தை வச்சு இன்றைக்கி விஜய் அவர்கள் மேலே கேஸ் போடணும், அதை போடணும், இதை போடணும்னு சொல்லி பேசிட்டு இருக்கு. அதெல்லாம் வந்து ஒரு சப்ப மேட்டர்னு வச்சுக்கோங்க. அதனால் அதெல்லாம் தூக்கி போட்டாச்சு. பட் இருந்தாலும் ரெகுலராக பார்த்துட்டு இருக்க இந்த மூஞ்சி இருக்குது பார்த்தீங்களா, இந்த செய்யார் பாலு, பிஸ்மி, அந்த என்ன அப்புறம் அந்த சத்யன் ராமசாமி, முக்கியமாக நம்ம ராஜேஸ்வரி அக்கா, மீசை, இவரெல்லாம் வந்து மீடியாவில் வந்து கொஞ்சம் பரிச்சயப்பட்ட நபர்கள். இவங்க பேசுகிற வீடியோஸ் வந்து வியூஸ் நிறையா போகுது, நிறையா பேருக்கு அந்த கருத்து போய் சேரணும், இவங்கெல்லாம் எப்படிப்பட்ட ஆளுங்க அப்படின்றது. ஸோ அதனால் என்னுடைய சேனலில் பார்த்துட்டு ரெகுலராக பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு தெரியும் நான் என்ன பேசுகிறேன்னா, புதுசாக வரவங்களுக்கு தெரியணுன்றதுக்காக தான் இந்த ஒரு வீடியோ. ஓகே, ஒரு படத்தில் ஒரு நடிகர் இப்படி தான் நடிக்கணும்னு டேரக்டர் முடிவு பண்ணுறது, அதை செய்ய வேண்டியது நடிகரோட வேலை. அப்படி இருக்கும்போது நடிகர்னால் எல்லாருமே ஒரே நடிகர் தானே. உச்ச நட்சத்திரம் அப்படின்னா இன்றைக்கி ரஜினிகாந்தையும் சூப்பர் ஸ்டார் உச்ச நட்சத்திரன்றீங்க, அஜித் அவர்கள் அல்டிமேட் ஸ்டார்னு சொல்கிறீங்க, தளபதி விஜய், ஸோ இவங்கெல்லாமே அந்த கேட்டகரியில் வர்றாங்க. விஜய்க்கு ஈக்குவலாக ரஜினியும் அஜித்தையும் நீங்கள் சொல்கிறீங்க அப்படின்னா அவங்க ரெண்டு பேரும் மட்டும் ஏன் பொறுப்பு இல்லாமல் இருக்கணும்? அந்த பொறுப்பு இல்லைன்னா உடனே ஏன் சப்பக்கட்டு கட்டிட்டு வரணும்? லியோ படம் வந்த காலகட்டத்தில் ராஜேஸ்வரி வந்து என்ன பண்ணாங்கன்னு எல்லாருக்குமே தெரியும். பாடலில் வந்த வரிகள், ஓகேங்களா, பாடலில் வந்த வரிகள், அதுவும் பார்த்தா ஒரு கானா பாட்டு, அதை வந்து அவங்க ஹைலைட் பண்ணுற வரைக்கும் அந்த பாடல்களில் எப்படிப்பட்ட வரிகள் இருக்குன்னு யாருக்குமே புரியலை. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அது எங்களை மாதிரி நைன்டிஸ் பூமர் கிட்ஸுக்குலாம் சுத்தமாக புரியலை, ஓகேங்களா. ஏன்னா நமக்கு இந்த ரேப் இப்போலாம் பெருசாக தெரியாது, ஓகேங்களா. ஏதோ மெலடியை போட்டோமா கேட்டோமா அப்படின்ட்டு போயிட்டுருப்போம். இவங்க நான் ரெடி தான் அப்படின்னு சொல்ல அந்த இடையில வர அந்த இதெல்லாம் இருக்குது பாருங்க. ஸோ அதெல்லாம் சுத்தமாக நமக்கு புரியாது. ஆனால் அந்த ராஜேஸ்வரி சொன்னதுக்கப்புறமா தான் நம்ம அதில் கூர்ந்து கவனிக்க ஆரம்பிச்சு, ஸோ இந்த மாதிரி வரிகள்லாம் இருக்கா அப்படின்னு சொல்லி அதுக்கு அவ்வளோ ஏழரை கூட்டினாங்க. அதற்கப்புறமா சிகரெட் பிடிக்கிறாரு படத்தில், பசங்களுக்கு வந்து ஊக்குவிக்கிறாரு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இருபத்தஞ்சி வருஷமாக ஒருத்தர் சினிமா போல சினிமாவில் சிகரெட்டை பிடிச்சி சிகரெட்டே ஸ்டைலாக பிடிச்சி அதையே எல்லாருக்கும் பழக்கப்படுத்தின ரஜினிகாந்த் மேலே அவங்க எண்ணம் போல். ஆனால் விஜய் விஜய் அவர்கள் தான் தேவை. அதே மாதிரி ட்ரெய்லரில் ஒரு கெட்ட வார்த்தையை சொல்லிட்டாப்லப்பா. எல்லாம் பொதுவாக மக்கள் சராசரியாக சாமானிய மக்கள் முதற்கொண்டு அப்படின்னுவோம். எவனா ஒருத்தர் டக்குன்னு குறுக்க வேண்டாம் ரோட்டில் போயிட்டு இருக்குன்னா சொல்லிட்டு வண்டியா அப்படின்னா அந்த கெட்ட வார்த்தை போட்டு தான் நம்ம பேசுவோம். இல்லைன்னா எவனா திட்டுறதா அந்த கெட்ட வார்த்தையை போடுவோம், ஓகேங்களா. டேவிட் புள்ள அப்படின்றது வந்து எல்லாரும் யூஸ் பண்ணக்கூடிய ஒரு வார்த்தை. அதை ஒரு எமோஷனல் சீனில் விஜய் அவர்கள் அதை ட்ரைலரில் சொல்லிட்டார் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு அவ்வளோ பேர் வந்து கட்டிட்டு வந்தாங்க. ஆனால் இன்றைக்கி ரஜித் மாதிரி ஒரு ரெஸ்பான்சிபிள் பர்சன் இப்படி ஒரு ஃபிங்கரை வந்து காட்டலாமா? அது ஏன் இப்போ வரைக்கும் யாரும் பேசலை? அதுதான் இங்கே முதல் கொஸ்டின். அதை பேசுகிறத தவிர்த்து எல்லாம் ப்ரைஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. இப்போ செய்யார் பாலுவோட ஒரு இன்டர்வியூ பார்க்குறேன். அதில் வந்து டைட்டில் என்னென்னா அஜித் அவர்கள் நடுவிரலை காட்டலாமா அப்படின்னு போட்டாப்புல தமிழில். ஆனால் அவருடைய பேட்டியில் போய் பார்த்தா அஜித் வந்து முன்னாடி வந்து அவருடைய படங்களில் ஒரு சாதாரண படங்களில் கூட இந்த மாதிரி ஒரு டபுள் மீனிங் வார்த்தைகள் இருந்தால் உடனே நீக்க சொல்லுவார். ஆனால் இன்றைக்கி ஏன் அஜித் இந்த அளவுக்கு வந்துட்டார் அப்படின்னு சொன்னாலும் அவருக்கு சப்பக்கட்டு கட்டுற மாதிரி தான் பேசிகிட்டு இருக்கார். அஜித் அப்படி பண்ணணும்னு நினச்சிருந்தாருன்னா அவர் மங்காத்தான்ற மாதிரி ஒரு படத்தை சூஸ் பண்ணியிருக்கவே மாட்டார். ஏன்னா மங்காத்தால ஒரு வில்லன், மங்காத்தால பணத்துக்காக என்ன வேணாலும் செய்யக்கூடிய வில்லன், பணத்துக்காக காதலிச்ச பொண்ணை நடு ரோட்டில் தள்ளி விட்டு போவாப்புல. அந்த படத்தில் நல்லா நோட் பண்ணுங்கள். வைபவோட பொண்டாட்டி அஞ்சலின்னு நினைக்கிறேன். அஞ்சலி கொன்றுவாங்களா அஞ்சலி செத்துருமான்னு தெரில. ஐநூறு கோடியை விட்டுட்டான்றதுக்காக ஐநூறு கோடி கிடைக்கும், ஐநூறு கோடி பொண்டாட்டி போனால் வருவா, ஐநூறு கோடி வருமான்ற மாதிரி டைலாக் ஒதுக்க சொன்ன அஜித் அவர்கள் எப்போ மங்காத்தாலேயே. அப்போல்லாம் எந்த எந்த மாதர் சங்கமும் யாரும் ஏண்டா மங்காத்தா அந்தாத்தா இந்தாத்தா உங்காத்தா அப்படின்னு சொல்லி பேசுகிறீங்களேன்னு சொல்லிட்டு எவனும் வந்து கேட்கல. ஆனால் விஜய் நான் வந்து கேட்பாங்க. ஸோ இதெல்லாம் வந்து அஜித் அவர்கள் பண்ணியிருக்காரு. அஜித் அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா வாலி படத்தில் ஒரு நெகட்டிவ் ஷேடாக அதுக்கு என்ன பண்ணணுமோ மீன்ஸ் அதோட கேரக்டர் என்ன உங்களுக்கு எல்லாருமே தெரியும், அந்த மாதிரி அந்த படங்கள் பண்ணியிருக்காரு. காதல் கோட்டையில் கல்யாணம் நிச்சயமான பொண்ணை தான் அவர் லவ்வே பண்ணுவார், காதல் கோட்டைன்ற காதல் மன்னனில், ஓகேங்களா. ஸோ இந்த மாதிரி அவர் நெகட்டிவ் ரோல் பண்ணுறாரு. பட் அது சினிமா.
விஜய் அவர்களும் அதான் சொன்னார், சினிமாவை சினிமாவை பாருங்க. சினிமாவில் ஒரு கேரக்டர் நெகட்டிவாக காட்டணும் அப்படின்னா அந்த கேரக்டர் தண்ணி அடிக்கிற மாதிரியோ தம் அடிக்கிற மாதிரியோ பொண்ணுங்களை கடத்துற மாதிரியோ இல்லை ஏதோ ஒன்று காட்டினா தான் அவன் கெட்டவன். நல்லவன்னா ரொம்ப அம்பி மாதிரி, அம்பி விக்ரம் மாதிரி அப்படியே சைலண்ட்டாக சாதுவாக இருக்கவனும் நல்லவன், ஆனால் இப்படி பண்ணுறவங்களாம் கெட்டவன். இது வந்து நம்ம வகுத்து வச்சிருக்க ஒரு வரைமுறை. அந்த வரைமுறைக்குள்ளே ஒரு டேரக்டர் படம் எடுக்கிறார் அப்படின்னும் போது அது ஹீரோ நடிக்கும் போது அது அவருடைய நடிப்பு, அதற்கான தான் பணம் வாங்குறாங்க, அதை தான் செய்யாங்க. ஆனால் இந்த மீடியாவில் உட்காந்துட்டு பேசுகிற இந்த நாதாரிங்க இருக்க பாருங்க, இந்த நாதாரிங்களாம் எல்லாரையும் ஒரே மாதிரி ட்ரீட் பண்ணப்ப உச்ச நட்சத்திரம் எல்லா நடிகர்கள் வந்து பொறுப்போட பொறுப்புணர்ச்சியோடு இருக்கணும்னா அப்போ ரஜினிகாந்தும் இருக்கணும், அஜித் இருக்கணும், விக்ரம் இருக்கணும், சூர்யா இருக்கணும், தனுஷ், சிம்பு எல்லாருமே இருக்கணும். இவங்க எல்லாமே ஒரு ஸ்டாப் கேட்டகரி ஸ்டார்ஸ், ஓகேங்களா? அப்போ விஜய் மட்டும் கார்னர் பண்ணக்கூடாது. ஆனால் இவங்க பண்ணுற வேலை என்ன பார்த்தீங்கன்னா விஜய் மட்டும் தான் கார்னர் பண்ணுவாங்க. அப்படி தான் நேற்று அந்தணன் சிவகாசியில் ஒரு சம்பவம் நடக்கவே இல்லை, ஆனால் அப்படி நடந்துச்சுன்னு சொல்கிறான். பேரை மட்டும் சொல்லலைன்னா நமக்குலாம் தெரியாது அது விஜய் அப்படின்னு. சில பேர் அது விஜயகாந்த் நினச்சிட்டு இருக்காங்க. ஏன்னா விஜயகாந்த் படத்தையும் வந்து இவர் பேரரசு எடுத்தார். பட் இந்த படத்தில் தான் ஜெயமணி வந்து திருப்பாச்சிலையும் நடிச்சிருப்பார், சிவகாசிலையும் நடிச்சிருப்பார். ஆனால் அவரே ஒரு பேட்டி கொடுத்துட்டாப்ல. அந்த பக்கம் ஒரு ஒன்றரை கண்ணா இருக்கான், அவன் வந்து ரஜினி ஃபேனுன்னு சொல்லிட்டு இப்போ அப்படியே அஜித்துக்கு கூச்சாத்துக்கிட்டு இருக்கான் அவன். ஏன்னா அவனால் முட்டு கொடுக்க முடியல, ரஜினி ஃபேன் சொல்லி சொல்லி அவனால் முட்டு கொடுக்க முடியல. அதனால இப்போ சப்போர்ட்டுக்கு அஜித் ஃபேன்ஸும் எடுத்துக்கிறான். இங்கே நடிகர்கள் தெளிவாக இருக்கிறாங்க. ஆனால் நடிகர்களை வைத்து அரசியல் பண்ணும் இந்த மாதிரி நாதாரிகள்னால ஃபேன்ஸ் எல்லாமே கெட்டு போகிறாங்க. அஜித்துக்கு வந்து ஓகே, அஜித்தோடைய ரசிகர்கள் வெறி பிடிச்ச ரசிகர்கள்னு சொல்லுவாங்க. ரசிகர்கள் வெறி பிடிச்சிச்சு அப்படின்னா அவர்கள் மனிதர்கள் கிடையாது. அது முதல்ல தெரிஞ்சுக்கணும். வெறி பிடிச்ச ரசிகர்களாக இருக்கவே கூடாது. அப்படி இருந்தால் அவன் மனுஷனே கிடையாது. ஏன்னா வெறி வந்து நாய்க்கு பிடிக்கும், வெறி வந்து மத மதம் வந்து மதம் வெறி இதெல்லாம் வந்து யானைக்கு மிருகங்களுக்கு பிடிக்கிறது. மனுஷனுக்கு வெறி பிடிச்சிச்சுன்னா அவன் எப்படி மனுஷன் லிஸ்ட்டில் வருவான்? அப்போ அஜித் ஃபேன்ஸ் வெறி பிடித்தவர்கள் அப்படின்னா அப்போ மனுஷன் லிஸ்ட்டில் இல்லை அவங்களாம், அப்படி தான் நம்ம எடுத்துக்க முடியுமா? ஸோ அதனால் வந்து அந்த மாதிரி ஒரு ஃபேன்ஸை உருவாக்கி வைக்கணுன்ற அவசியம் இந்த அஜித் எங்கேருந்து வருது? இப்போ இந்த தம்பி கூட அதான் சொன்னாப்புல இந்த வீடியோவில் ஃபஸ்ட்டு கிளிப்பில் பார்த்தீங்க, இவர் இவருடைய ஒரு ஹிட்டை கொடுக்கறதுக்கு இந்த நடு ஃபிங்கரை தான் காட்டணுமா அப்படின்னு. அதாவது சிகரெட்டு பல வருட காலமாக எல்லாருக்கும் புழங்கிக்கிட்டு இருக்க ஒன்று, தண்ணி டாஸ்மாக் கவர்மெண்ட் விற்கிது, ஓகேங்களா? ஸோ மற்ற மாதிரி விஷயங்கள் வந்து யாருக்கும் தெரியாது. இன்னும் ரொம்ப பேருக்கு இந்த ஃபிங்கரை இப்படி காட்டினா அதுக்கு அர்த்தம் என்னன்னு தெரியாது. ஆனால் இப்போ அஜித் போன்றவர்கள் இந்த ஃபிங்கரை இப்படி காட்டும் போது இதுக்கு என்ன அர்த்தம்னு நிறையா பேர் அதை வந்து தேட ஆரம்பிச்சிருவாங்க. இனி புரியாதவங்க கூட தெரியாதவங்க கூட என்ன பண்ணுவான், யாவனா ஏதாவது ஒன்று கலாய்ச்சானா அப்படி காயை தூக்கிட்டு காமிச்சிட்டு போவான். ஸோ இதோட அர்த்தம் என்ன அப்படின்றதே வந்து தெரியாத ஒரு சூழ்நிலையில் இருக்கும்போது அஜித் போன்றவர்கள் மிக ரெஸ்பான்சிபிளாக இருக்கணும். இந்த மாதிரி ஒரு இமேஜ் கொடுக்கறதுக்கு கொடுக்காம இருந்திருக்கணும். பட் அதே மீறி அவர் கொடுக்குறாரு அப்படின்னா ஓகே, அவருக்கு பொறுப்புணர்வு இல்லை அப்படின்னு தான் நாங்கள் பல வாட்டி சொல்லிட்டு இருக்கோம். அவருடைய தேவை படம் நடிப்பது, பணம் சம்பாதிப்பது. ரஜினிகாந்த் எப்படியோ அதே போல தான் அஜித் அப்படின்னு நம்ம பல வாட்டி சொல்லிட்டு இருக்கோம். அதை யாரும் நம்ப மாட்டீங்க, அதை யாரும் ஒத்துக்கவும் மாட்டீங்க. நீங்கள் ஒத்துக்கலைனாலும் நீங்கள் முட்டாள்கள்ன்றது தெரியும், அது ஒரு தெரிஞ்ச விஷயம் தான். ஏன்னா இப்போ விஜய் அவர்கள் படத்தில் அந்த கேரக்டரில் கெட்டவனா இப்படி இருக்கணும், நல்லவனா இப்படி இருக்கணும்னு ஒரு கேரக்டரை டினாமினேட் பண்ணுற மாதிரி தன்னுடைய பொது வாழ்க்கையில் மக்களுக்கு எப்படி இருக்கணும், மக்களுக்கு என்னெல்லாம் செய்யணும் அப்படின்ற விஷயத்தை வகுத்துக்கிட்டே வராப்புல. இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா சட்டமயம்னு ஒன்று ஆரம்பித்து வச்சிட்டாப்புல. அது மட்டும் பத்தாது, ஸ்டேஷனுக்கு வர்ற சாமானிய மக்களுக்கு வக்கீல், அதாவது எப்படின்னா சட்ட உதவி தேவை அப்படின்றனால ஒவ்வொரு போலீஸ் ஸ்டேஷனுக்கும் இரண்டு இரண்டு வக்கீல்களை நியமிக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு திட்டம் வச்சிருக்காப்புல. அது எதுக்குன்னு கேட்டிங்கன்னா, அந்த போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகும்போது அவங்களுக்கு என்ன ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் ஒன்றுமே தெரியாது. ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்க போகலாம், இல்லைன்னா ஏதாவது ஒரு போலீஸ் ஸ்டேஷன் எதுக்கு போவோம், கம்ப்ளைண்ட் கொடுக்க தான் போவோம். ஒன்று காணாமல் போச்சு கம்ப்ளைண்ட் கொடுப்போம், இல்லை அடிச்சிட்டான்னு கம்ப்ளைண்ட் கொடுப்போம், இல்லை வாக்கியா தகராறு, வரப்பு தகராறு, சண்டை அப்படி இப்படின்னு ஏதோ ஒரு ரீசனுக்கு தான் போலீஸ் ஸ்டேஷன் போவோம். அங்கே போய் உட்காந்ததுக்கப்புறமா அவன் ஒரு இதை சொல்லுவான், இவங்க இதை சொல்லுவாங்க, நமக்கு என்னடா பண்ணுறதுன்னு தெரியாது, மண்டை காய்ச்சி போகல, இந்த போலீஸ் ஸ்டேஷன் வராது, இது எங்கள் ஏரியாவில் இல்லை, உங்கள் ஏரியாவுக்கு நீங்கள் அங்கே போங்க, அந்த ஏரியாவில் அந்த போலீஸ் ஸ்டேஷனில் ரெஜிஸ்டர் பண்ணு இப்படின்னு நம்மளை அலக்கழிக்க வைப்பாங்க. இதுக்காகவே பாதி பேர் போலீஸ் ஸ்டேஷன் போக மாட்டாங்க. அது போக இந்த படங்களில் காட்டுற மாதிரி போய் டீ வாங்கிட்டு வா, பேப்பர் வாங்கிட்டு வா, ரப்பர் வாங்கிட்டு வான்னு சொன்னாங்கன்னா நம்ம காசு தான் வீணாக போவோம். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் சாமானிய மக்கள் பயந்துக்கிட்டு போலீஸ் ஸ்டேஷன் போகிறது கிடையாது. அவங்க வந்து முடிஞ்ச அளவுக்கு சொசைட்டியில் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போகிறதோ, இல்லைன்னா வேறு பெரிய லெவலில் ஆட்கள் இருந்தாங்கன்னா அவங்கள வச்சு பேசி காம்ப்ரமைஸ் பண்ணிட்டு போகிற இந்த மாதிரி விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு. ஸோ இதை மனசில் வச்சு தான் சாமானிய மக்களுக்கும் நியாயம் கிடைக்கணும், நீதி கிடைக்கணுன்றதுக்காக ஒரு வக்கீல் இருந்தால் அந்த கோர்ட்டில் போய் அந்த போலீஸ் ஸ்டேஷனில் போயிட்டு அந்த நபருக்கு என்ன தேவையோ அது கரெக்டாக அவங்க வந்து பதிவு பண்ண முடியும். ஸோ இந்த புரிதலோட விஜய் அவர்கள் அடுத்த திட்டத்தை கொண்டு வர்றாரு. ஆனால் இதை எவனாவது பேசணும்னு கேட்டிங்கன்னா எந்த நாதாரியும் பேசாது, எந்த மீடியாவில் உட்காந்துருக்க நாதாரியும் இதை பற்றி பேச மாட்டாங்க. இப்போ இதை பற்றி பேசாமல் எதை பற்றி பேசிட்டு இருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா, சுசித்ரா பேசின அந்த விஷயத்தை திருப்பி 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 நோண்டி அதை தான் பேசிட்டு இருப்பாங்களே ஒழிய இதை பற்றி பேசுறதுக்கு வாய் வராது இவங்களுக்கு. ஸோ அதனால் இந்த மாதிரி பரதேசி கூட்டங்களை தான் முதல்ல அழிக்கணும். ஏன்னா அஜித் போன்றவர்களோ ரஜினி போன்றவர்களோ வர்றாங்க, நடிக்கிறாங்க, போகிறாங்க, சம்பாதிக்கிறாங்க, அவங்களுடைய வேலை அவ்வளோதான். அதை அவங்க செய்யணும் தான் வர்றாங்க, அதை பர்பஸ்லி செய்கிறாங்க. அதை வந்து நம்மளால் நிறுத்த நிறுத்த முடியாது, அது அவங்களுடைய தொழில். ஆனால் இவங்க தான் இன்ஃப்ளூயன்சர், இவங்க வந்து இன்ஃப்ளூயன்சர் தான். இவங்க உட்காந்து தான் இன்றைக்கி மீடியாக்குள்ளே இவர் சரியானவர், இவர் தவறானவர்னு சாமானிய மக்களுக்கு பிரைன் வாஷ் பண்ணுற பரதேசிங்க. ஸோ அதனால் இவங்களை தான் வந்து நம்ம ஃபோக்கஸ் பண்ணி அழிக்கணும். ஸோ இந்த கூட்டத்தை அழிச்சாவே நாடு முதல்ல உருப்படும். ஏன்னா இப்போ இதை நான் சொல்லலை, நரேந்திர மோடியே சொல்லியிருக்கார், பிரைம் மினிஸ்டரே என்ன சொல்லியிருக்காருன்னா, பத்து வருட ஆட்சியில் அவர் மீடியாவை சந்திக்கவே இல்லை. மீடியாவை சந்திக்க ஒரே ஒரு மீடியாவை சந்திச்சப்ப என்ன சொல்லியிருக்காருன்னா, மீடியா எல்லாம் நடுநிலையாக இல்லை, ஃப்ராடு, அதனால தான் அந்த மீடியாவை சந்திக்கவே இல்லைன்னு சொல்லி பிரைம் மினிஸ்டரே சொல்லியிருக்காருப்பா. அப்படி இருக்கும்போது நான்லாம் என்ன சொல்கிறது கரெக்டு தானே? ஆ ஸோ அந்த பையன் சொன்ன மாதிரி படம் வந்து குட் பேட் அக்லி, அது ஓடுதோ ஓடலையோ அது நமக்கு தேவையில்லை, அது நல்லா இருக்கோ நல்லா இல்லையோ அதுவும் நமக்கு தேவையில்லை. இதில் அஜித்தோட கெட்டப் ஒரு பர்சனலாக சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எனக்கு பெருசாக டிஃப்ரெண்ட் ஒன்றும் இல்லை. என்ன ஜிங்கி ஜக்கா ஜிங்கி ஜக்கான்னு கலரில் சட்டை போட்டிருக்காரு, இந்த இடத்துல டாக்டர் போட்டிருக்காரு. மற்றபடி இந்த மூஞ்சியை நம்ம வேதாளத்தில் பார்த்தாச்சு, இதே மூஞ்சியை நான் ரெட்டு படத்துலேயே பார்த்துட்டேன், ம் அப்பயே பார்த்துட்டேன். ஸோ அந்த படத்துலேயும் இந்த மாதிரி தான் ஒரு மூஞ்சி இருக்கும். ஒரு வித்தியாசம் இல்லை. ஒன்று உதட்டை கடிச்சிருக்காரு, ஒன்று சிரிக்கிறாரு, ஒன்று முறைக்கிறாரு, இவ்வளோ தான். இதை வந்து என்ன மாதிரியான படம், ஏதோ ட்ரிபிள் ஏ எடுத்தாங்க, ட்ரிபிள் ஏன்னு சொல்லிட்டு சிம்பு படம் எடுத்தாங்க, அதோடைய ஒரிஜினல் வெர்ஷன் தான் இதுன்றாங்க. என்ன வேணால் இருந்துட்டு போட்டோம், அது நமக்கு தேவையில்லை. ஆனால் அஜித் போன்றவர்கள் இப்போ இந்த மாதிரி விஜய் போன்றவர்கள் எப்படி நல்ல நல்ல காட்சிகளை மட்டும் தேர்ந்தெடுத்து நடிக்கணும்னு சொல்ல தெரிஞ்ச அந்த வாய்களுக்கு அஜித் செய்யலை அப்படின்னா ஏன் சொல்ல தெரியல? அப்போ அதையும் சொல்ல வேண்டியது உங்கள் கடமை அப்படின்றத வலியுறுத்துறதுக்காக தான் இந்த வீடியோ. இந்த வீடியோ அந்த நாதாரி கண்ணில் படுதோ படலையோ அதில் I don't care, பட்டாலும் எனக்கு அதை பற்றி பிரச்சனையும் கிடையாது. பட்டா சந்தோஷம் தான் வச்சுங்க, படாமல் இருந்துச்சுன்னா தான் நமக்கு வியூஸ் வர மாட்டேங்குது, பட்டா என்ன சந்தோஷம். ஸோ அதை படுற மாதிரி செய்ய வேண்டியது உங்களுடைய வேலை அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து ஒரு வீடியோவில் வந்து உங்களை மீட் பண்ணுறேன். ஏன்னா நிறையா விஷயங்கள் சம்பவங்கள் போயிட்டுருக்கு. ஒரு நாளைக்கு ரெண்டு மூணு வீடியோ கூட போடணும்னு ஆசையாக இருக்குது. பட் முடியல. தோனி லாஸ்ட்டு மேட்ச்சு முடிஞ்சிச்சு. ஸோ அதை பற்றி போடணும். சிஎஸ்கே வந்து வச்சு செஞ்சுருக்காங்க சின்னசாமி ஸ்டேடியத்தில். Let's see, tomorrow முடிஞ்சுன்னு அந்த வீடியோ போடுறேன். ஓகே கைஸ், உங்களுடைய கருத்தை நீங்கள் பதிவு பண்ணுங்கள். அஜித் போன்ற மிக உச்ச நடிகர் இந்த மாதிரி ஒரு ஃபிங்கர் காட்டின இமேஜ் கொடுக்கலாமா? அது நல்லதா கெட்டதா? படத்துக்காக தான் கொடுத்துருக்காருன்னு எல்லாருக்குமே தெரியும். இருந்தாலும் விஜய்க்கு ஒரு நியாயம், அஜித்க்கு ஒரு நியாயமா? நீங்களே முடிவு பண்ணுங்கள். நீங்களே கமெண்ட்டில் போடுங்க. See you on another video. Love you, take care, bye.